வணக்கம் உறவுகளே, குற்றம் என்கின்ற இந்த காணொளியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாட்டில் தற்போது பல்வேறு குற்றங்கள் இடம்பெற்று வருகின்றன. அவ்வாறு கொழும்பு கிரேம்பாஸ் பகுதியில் பெண்ணொருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவமே தற்பொழுது அதிகளவான பேசுபொருளாக காணப்படுகின்றன. குறித்த பெண் போதைப்பொருள் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்ததாகவும், இந்த நடவடிக்கை காரணமாக பெண்ணுக்கு தகாத பழக்க வழக்கங்களில் காணப்பட்டதாகவும், அவர் இளைஞர் ஒருவருடன் தகாத உறவில் ஈடுபட்டு வந்ததாக தெரிய வருகின்றது. இந்த தகாத உறவு காரணமாக பெண்ணினுடைய இரண்டாவது கணவரும் இந்த பெண்ணிற்கும் இடையிலான முரண்பாடு காரணமாகவே இக்கொலை நடைபெற்றிருக்கலாம் என்று போலீசாரினால் சந்தேகிக்கப்படுகின்றது. பெண்ணினுடைய இரண்டாவது கணவரும் மருமகனும் இணைந்து இக்கொலையை செய்துள்ளனர். அதாவது கூரிய ஆயுதங்களால் தாக்கி பெண்ணினுடைய உடலை மூன்று துண்டுகளாக வெட்டி மூன்று உரைப்பையில் இட்டு ஒரு ஆற்றில், அருகிலுள்ள ஒரு ஆற்றில் வீசப்பட்டுள்ளன. இவையே தெற்கிலே இப்ப தற்போது அதிகளவாக பேசப்படுகின்ற ஒரு செய்தியாகவே காணப்படுகின்றது. இந்த கொலையானது ஒரு சினிமா பாணியிலான கொலையாகவே இடம்பெற்றிருக்கின்றது. இவை ஒருபுறம் இருக்க, நாட்டில் தற்போது அதிகளவிலான துப்பாக்கி பிரயோகங்கள் நிகழ்ந்து வருகின்றன. அதாவது பாணந்துறை பகுதியில் நேற்றைய தினம் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக மேலதிகமாக தெரிய வருகையில், பாணந்துறை கிரணா பகுதியில் ஒரு ஒன்று கூடல் நிகழ்விலேயே இச்சம்பவம் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதாவது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் நிகழ்த்தியுள்ளதாகவும், T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இக்கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இதை எதற்காக இடம்பெற்றது, இவை தொடர்பான மேலதிக தகவல்கள் இன்னும் வெளிவரவில்லை. இன்னொரு சம்பவம் பதிவாகியுள்ளது. தெற்கிலே ஆயுதங்களுடன் ஒரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த நபரின் வீட்டை பரிசோதனை செய்த சமயத்தில் அவரிடமிருந்து அதிகளவான துப்பாக்கி T56 ரக துப்பாக்கிகளும் வாள்கள், கத்திகள் போன்ற ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதே சமயத்தில் குறித்த நபர் தற்போது தலைமறைவாகி இருக்கின்ற பாதாள குழுவைச் சேர்ந்த குடு சலிந்தாவின் உதவியாளர் என்றே தெரிய வருகின்றது. இவை தொடர்பாக மேலதிக விசாரணையை பண்டாரகம காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, இன்னொரு சம்பவம் பதிவாகி உள்ளது. யாழில் இளம் குடும்ப பெண் தவறான முடிவு எடுத்து தன் உயிரை மாய்த்து கொண்டார். விசாரணையின் போது அவர் மனவிரக்தி காரணமாகவே தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கலாம் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். அதாவது குறித்த பெண் குளிக்கச் செல்வதாக கூறிவிட்டு தன்னை தானே தீ வைத்து உயிரை மாய்த்து கொண்டார். இவை தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு சடலத்தை உறவினர்களிடம் கையளித்துள்ளனர். இவ்வாறான சம்பவங்கள் எமது பிரதேசத்தில் அதிகளவில் பதிவாகி உள்ளன. இதற்கான காரணங்கள், தீர்வுகளை தேட வேண்டி உள்ளது. சந்திப்போம் இன்னொரு காணொளியில்.